Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகா சிவராத்திரி தினத்தன்று செய்ய வேண்டியவை, செய்யக்கூடாத செயல்கள் குறித்த தகவல்களை நம்ம இப்போ பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகா சிவராத்திரி பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. அன்றைய தினம் செய்ய வேண்டிய செயல்கள்: உங்களுடைய உடல் நிலை நன்றாக இருப்பின் மகா சிவராத்திரி தினத்தன்று முழு நாளும் உணவு உண்ணாமல் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். அதே நேரம் வயதானவர்கள், உடல்நல பிரச்சனை இருப்பவர்கள் பால், பழம் அல்லது உப்பு சேர்க்காத உணவினை உட்கொண்டு உங்களுடைய மருத்துவரின் ஆலோசனைப்படி இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தி திதியில் கடைபிடிக்கக்கூடிய மகா சிவராத்திரி நன்னாளன்று அதிகாலையிலேயே குளித்து முடித்து இந்த விரதத்தை தொடங்கலாம். சிவபுராணம், லிங்காஷ்டகம், பஞ்சாட்சர சோஸ்திரம் பாராயணம் செய்யலாம். அதோடு தேவாரம், திருவாசகம் மற்றும் சிவபெருமானுக்குரிய மந்திரங்களை அந்த நாள் முழுவதும் சொல்லிக்கொண்டே இருப்பது என்பது உத்தமம். சிவாய நம ஓம், சிவாய நம ஓம் என சிவராத்திரி நாள் முழுவதும் சிவராத்திரி தினத்தன்று ஒரே ஒரு முறை சொன்னால் கூட போதும், பல நூறு முறை சொன்னதற்கான பலன் உங்களுக்கு கிட்டும். பால், தயிர், தேன், நெய் ஆகியவற்றால் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வது என்பது எண்ணற்ற பலன்களை நமக்கு அளிக்கும். முடிந்தால் இவைகளை கோவிலுக்கு நீங்கள் வாங்கியும் கொடுக்கலாம். மகா சிவராத்திரி நன்னாளில் விரதம் இருப்பதும், கண் விழிப்பதும், சிவ தரிசனம் செய்வதும், அன்னதானம் செய்வதும் மிகுந்த புண்ணியங்களை நமக்கு அளிக்கும், நம் பாவங்களை போக்கும். மகா சிவராத்திரி தினத்தன்று நம் உடலாலும் மனதாலும் சிவ சிந்தனையுடன் இருந்தால் மட்டுமே சிவராத்திரி தின விரத முழு பலன்களை நாம் பெற முடியும். சிவபெருமானின் முழுமையான அருள் நமக்கு கிட்டும் என்பதனை உங்கள் எண்ணத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மகா சிவராத்திரி தினத்தன்று செய்யக்கூடாத செயல்கள். மகா சிவராத்திரி தினத்தில் மாமிசம், துரித உணவுகளை கண்டிப்பாக நாம் சாப்பிடக்கூடாது. மது அருந்துதல் கூடவே கூடாது. கண் விழித்திருக்க வேண்டும் என்பதற்காக சீட்டாடுவது, உங்களுடைய மொபைல் போனில் விளையாடுவது, கேளிக்கைகளில் ஈடுபடுவது என்பது அறவே கூடாது. புனிதமான மகா சிவராத்திரி தினத்தில் பொய் பேசுதல், புறம் பேசுதல், பிறரை திட்டுவது, அடிப்பது, சுகபோகங்கள், தீய எண்ணங்கள், சிந்தனைகளை அனுபவிப்பது போன்றவற்றை முற்றிலும் நாம் தவிர்க்க வேண்டும். இரவில் கண் விழிக்க வேண்டும் என்பதற்காக பகலில் தூங்கவும் கூடாது. சிவ ஆலயங்களுக்கு செல்லக்கூடிய பக்தர்களுக்கு வழங்கும் அன்னதானத்தையும் நாம் வாங்கி உண்ணக்கூடாது. மகா சிவராத்திரி அன்று நாம் செய்யக்கூடாத முக்கியமான தவறு கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு உணவு அளிப்பது என்பது. ஆம், மனிதர்களுக்கு மிக முக்கியமான இரண்டு விஷயங்கள். ஒன்று உறக்கம், இரண்டு உணவு. இந்த இரண்டையும் நாம் விலக்கி சிவபெருமானுக்காக நாம் விரதம் இருப்பதுதான் இந்த மகா சிவராத்திரி நன்னாளின் முக்கிய நோக்கம் என்பதை சிவபக்தர்களும் தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.